திருச்சிற்றம்பலம். ஓம் விக்னேஸ்வராய நமக. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது காந்தாரா திரைப்படத்தினுடைய கதாநாயகன் ரிஷப் ஷெட்டி. இப்போ மிகவும் வெற்றிகரமாக இந்த திரைப்படம் அறுநூற்றி ஐம்பது கோடி ரூபாயை உலக அளவிலே வசூல் செய்து அதையும் தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து மற்ற மாநிலங்களிலே வெற்றிகரமாக இது தொடர்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கும் அவ்வாறு நிலைமை காணப்படுகிறது. ஆயிரம் கோடியை உலக அளவில் எட்டும் என்று சொல்லப்படுகிறது மொத்த வியாபாரத்திலே. இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகன் ரிஷப் ஷெட்டி, இவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். ரிஷப ராசி, க கார்த்திகை நட்சத்திரம். இவருடைய ஜாதகத்தில் இருந்து மிகப்பெரிய ஒரு யோகம் என்னவென்றால், சந்திரனுக்கு இரண்டாம் இடத்திலே சூரியன், ராகு, செவ்வாய், புதன் நான்கு கிரகங்கள் இருப்பது. சந்திரனுக்கு முன்னோ பின்போ அதிகமான கிரக சேர்க்கைகள் இருப்பது. இந்த சுனபா அனபா யோகம் என்று சொல்வார்கள். அது ஒரு ராஜயோக வகையைச் சேர்ந்தது. அதுபோல் இப்பொழுது இவருக்கு நடைபெற்று கொண்டிருப்பது குரு திசை. பொதுவாக திரைப்பட நடிகர்களில் பல பேருடைய மிகப்பெரிய வெற்றி பெற்ற நடிகர்களுடைய வாழ்க்கையிலே அந்த குரு திசையானது அவர்களுடைய திரைத்துறையிலே சரியான தருணத்திலே வரும்பொழுது அவர்களை மிகப்பெரிய அளவிலே வளர்த்து விடுகிறது, அந்த குரு பலமாக இருந்தால். அப்படித்தான் ரஜினிகாந்த் அவர் குரு திசையில் தான் மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார் என்ற அந்தஸ்தை பெற்றார். அதனுடைய தொடர்ச்சி தான் இப்பொழுது தொடர்ந்து அவர் அனுபவித்து கொண்டிருக்கிறார். அதே போல் இப்பொழுது இவர் ரிஷப் ஷெட்டி, இவருடைய வாழ்க்கையில் இந்த குரு திசை அவருடைய முப்பத்தி ஆறாவது வயதிற்கு பிறகு வந்து இப்போது அவர் அந்த திசையானது அவரை நல்ல மிகப்பெரிய பிரபலமான கதாநாயக அந்தஸ்துக்கு உயர்த்தி விட்டது. காரணம் என்னவென்றால் சந்திர கேந்திரம் பெற்றிருக்கிறார். இது கஜகேசரி யோகம். சந்திரனுக்கு ஏழாவது இடத்திலே மிக பலமாக இருக்கிறார். இந்த கஜகேசரி யோகம் பெற்ற குரு மேலும் அதிக பலனை தர வேண்டும் என்று சொன்னால் அந்த குருவானவர் இருக்கின்ற வீட்டிற்கு இன்னொரு கேந்திரமாகிய பத்தாம் கேந்திரத்திலோ நான்காவது கேந்திரத்திலோ ஏதாவது கிரகம் இருக்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது விருச்சிக ராசியில் இருக்கின்ற குரு அவருக்கு பத்தாம் கேந்திரமாகிய சிம்ம ராசியிலே சுக்கிரன் பலமாக இருக்கிறார். எனவே தான் கலை கிரகம் சுக்கிரன் இருப்பதனாலே இந்த ரிஷப் ஷெட்டி கலை உலகத்திலே மிகப்பெரிய நடிகராக கன்னட திரை உலகிலே அறிமுகமாகி இப்பொழுது அவர் பேன் இண்டியா ஹீரோவாக இருக்கிறார். அப்போ இந்த குருவானவர் வந்து மிக சிறப்பாக இருப்பதோடு சனி அங்கே பக்கத்திலே உச்சமாக இருக்கிறார் துலாத்திலே. அது ஒரு சிறப்பு. புதன் அங்கே ஆட்சி பெற்றிருக்கிறார். சந்திரன் உச்சம், ரெண்டு கிரகம் உச்சம் பெற்றிருப்பதை காண முடிகிறது. அதோடு கலை கிரகம் சுக்கிரன் குருவினுடைய தசம கேந்திரத்திலே இருந்து இந்த யோகத்தை அதிகப்படுத்துகிறார். அதனாலே ரிஷப் ஷெட்டி ஜாதகம் இந்த தொடர்ந்து இந்த குரு தசையிலே பல்வேறு சாதனைகளை படைக்கும் என்று நம்மால் கூற முடியும். நன்றி, வணக்கம்.